அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம் நம்மளுக்கு வந்து நடக்க போகுது. அந்த எக்ஸாமுக்கான மாடல் டெஸ்ட் 1 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டெலகிராமில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். கொஸ்டின் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வீட்டில் உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், OMRல கூட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தே நான் வந்து பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னாலும் ஒன்றும் வந்து பிரச்சனை வந்து கிடையாது. சரிங்களா? OMRல நீங்கள் வந்து ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தேர்வு பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு 2022 குரூப் 4ல் கேட்ட கேள்வி தான். 100 கேள்விகளுமே 2022 குரூப் 4ல் கேட்ட கேள்விகள் தான். ஸோ உங்களுக்கு ஒரு மாடல் இப்படி தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆக்சுவலாக இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே வந்து கிடையாது. பாருங்கள், உள்ளங்கையில் நெல்லிக்கனியை வச்சா எப்படி தெரியும்? நல்லா பளபளன்னு தெரியுமா? ஏன் அப்படின்னா நெல்லிக்கனி அப்படின்னு நல்லா பிரைட்டாக வந்து இருக்கும். அதனால தான் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டால், வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது தான் சரியான விடை. சிலை மேல் எழுத்து போல இந்த பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடு. சிலை மேல் எழுத்து போல. சிலை மேலே நம்ம வந்து எழுதுகிறோம் அப்படின்னா, சிலை அப்படிங்கிறது என்னது? கற்சிலை. சரியா? சிலை மேலே எழுதுகிறோம் அப்படின்னா அது எப்பயுமே கடைசி வரைக்கும் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதான் சரியான விடை. மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம்? இந்த வாக்கியத்தை வந்து பாருங்கள், மாலதி மாலையை தொடுத்தாள். இந்த வாக்கியத்தில் வேற்றுமை உருவான ஐ வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிப்படையாக வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி வெளிப்படையாக வந்துருந்துச்சு, இந்த மாலையை அப்படின்னு இருக்கு இல்லையா, வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? செய்வினை. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. சாலச் சிறந்தது. இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்குறாங்க. சால, சால, தவ, நனி, கூர், களி இதெல்லாம் வந்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து உரி சொற்றொடர். கேள் எனும் வேர்ச்சொல்லின் வினையச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேள் இது வந்து வேர்ச்சொல், இதோட வினையச்சம் கேட்குறாங்க. சரியா? வினையச்சம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, வினையச்சம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த வார்த்தையில் ஈ அல்லது உ என்ன ஆகும் அப்படின்னா லாஸ்ட் வார்த்தையாக வந்து வரும். சரியா? ஸோ இங்கே வந்து ஆன்சர் கேட்டு அப்படிங்கிறது தான். கேட்டு அப்படிங்கிறது தான் வினையச்சம். சரியா? இங்கே கேட்டு இருக்கு இல்லையா, இந்த ஊ அப்படிங்கிறது வருது இல்லையா, அதனால் இது வந்து வினையச்சம். கேட்ட அப்படிங்கிறது ஆ வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அது வந்து பெயரச்சத்தை சொல்லலாம். கேட்டல், கேட்டல் அப்படிங்கிறது அல் வந்து முடியுது. அல் அப்படிங்கிறது தொழிற்பெயரை குறிக்கும்.
தணிந்தது என்ற சொல்லின் வேர் சொல்லை எடுத்தெழுதுக. தணிந்தது ஆக்சுவலாக வேர்ச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று தான்ப்பா. ஆனால் இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தப்பு பண்ணுவீங்க. தப்பு பண்ணவே கூடாது, சரிங்களா? எப்பயுமே வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்பயுமே கட்டளை பொருளில் வரும், ஆர்டர் போடுற மாதிரி தான் வரும். ஸோ இதில் எது கட்டளை பொருள்னு பாருங்கள். இதில் எது கட்டளை பொருள் அப்படின்னா தனி அப்படிங்கிறது தான் கட்டளை பொருள். ஸோ தனி அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. தருக, தருக அப்படிங்கிறதுக்கு தா அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். சார் இப்போ இதுக்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி தரு வந்து வராதா? தரு அப்படிங்கிறது ஒரு பொருள் வந்து கிடையாது. ஸோ இது வந்து வராது, சரியா? ஸோ தா தான் ஆன்சர். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஸோ ஆக்சுவலாக இது வந்து புதுசாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படிங்கிறதுக்குரிய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படின்னு கேட்டால் மதில் அப்படிங்கிறது ஆன்சராக வந்து கொடுத்துருந்தாங்க. மா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுக்க. மா அப்படின்னா நிறைய பொருள் வந்து வரும்பா. இந்த கேள்வியை அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மா அப்படின்னா பெரிய அப்படிங்கிறது பொருள். பறவை பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை அப்படின்னா கடலை சொல்லுவாங்க, சரியா? அந்த ரா போட்டோம் அப்படின்னா அது பறக்கிற பறவை வந்து வரும். இந்த ரா போட்டால் கடலை குறிக்கும். மரபு பிழை அற்ற தொடரை குறிப்பிடுக. கேள்வி நல்லா வந்து பார்க்கணும், சரியா? மரபு பிழை அற்ற தொடர் எது வரும் அப்படின்னு கேட்டால் கூகை குளரும். கூகை என்ன பண்ணும் அப்படின்னா குளரும் தான். குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. குற்றியலுகரம், குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா லாஸ்ட் வார்த்தை வல்லின உகரமாக இருக்கணும். அதாவது கு, சு, டு, து, பு, ரு இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அது குற்றியலுகரமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் வார்த்தைக்கு முந்தின வார்த்தையை வச்சு தான் நம்ம குற்றியலுகரமே வந்து கண்டுபிடிக்கணும், சரியா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எது வேறுபட்ட ஒன்றாக இருக்குது அப்படின்னு கேட்டால், சார் எல்லாத்துலேயுமே இந்த கூசு டு தூ புரு வருதுல்ல, இதில் எப்படி சார் வேறுபட்ட ஒன்று வருது? இதில் வந்து இந்த அருக்கு பாருங்கள், பசு அப்படிங்கிறது. பசு அப்படிங்கிறது குற்றியலுகரம் வராது, இது வந்து முற்றியலுகரத்தில் வந்து வரும், சரியா? ரெண்டு எழுத்தில் குறியில் வந்துச்சு அப்படின்னா இதில் வந்து முற்றியலுகரத்தில் வந்து வரும், சரியா? ஸோ பசு அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல் மோனை, எதுகை, இசைவு, இயைபு. இதில் மோனை, எதுகை, இயைபு மூணுமே ஒன்று. இசைவு அப்படிங்கிறது இங்கே வந்து பொருந்தாது, சரியா? ஸோ இசைவு அப்படிங்கிறது தான் சரியான விடை. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார்? பண்டைய காலத்தில் யோகம், யோகம்னாலே இந்த தியானம் வந்து சொல்லுவாங்க. யாரை சொல்லலாம் அப்படின்னா இங்கே கரெக்டாக யார் வருவாங்க அப்படின்னு கேட்டால் சித்தர்கள் வருவாங்க, சரியா? ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் யார் இருக்கா? சித்தர்கள் தான் இருக்காங்க. ஸோ சித்தர்கள் வருவாங்க. அடுத்து உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு என்ன? உழவர் பாட்டு அப்படின்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னா பள்ளு பாட்டை சொல்லுவாங்க. வரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? வரதன் யார் அப்படின்னு கேட்டால் காளமேக புலவர்.
மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யார்? இது ஓல்டு புக் கண்டென்ட். மரமும் பழைய குடையும் யார் அப்படின்னு கேட்டால் அழகிய சொக்கநாத புலவர். நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணிகள் இந்த கூற்று யாருடையது? நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணிகள் இந்த கூற்று யாருடையது அப்படின்னா அர்ச்சுனனோட கூற்று. தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர் யார்? தமிழ் செய்யுள் கலம்பகம் ஜியு போப். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க எது அப்படின்னு கேட்டால் ஆகஸ்ட் 9. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தகோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு டேஷ் நூலாகும். ராமலிங்க அடிகள் வரலாறு பற்றி ஒரு கேள்வி வந்து கேட்டுருவாங்க, சரியா? இது நியூ புக் கண்டென்ட் தான். தெய்வ மணிமாலை. ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? ஞானப்பச்சிலை எதை சொல்கிறார் அப்படின்னா சிங்கவள்ளியை சொல்கிறாரு. முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டட் கொஸ்டின். முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை என்று கூறும் நூல் என்ன? முன்னீர் வழக்கம் மகடு ஓடில்லை தொல்காப்பியம். பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் என்ன? பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் எது அப்படின்னு கேட்டால் பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஷ் என மருவியுள்ளது. ஆற்றூர் அப்படிங்கிறது ஆத்தூர் அப்படின்னு சொல்லி மருவி இருக்குது. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டால் காமராசர் தான் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பார். எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி மதிய உணவு திட்டம் யாரோட பீரியடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டால் நீதி கட்சி ஆட்சியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரப்பட்டது, சரியா? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் சொன்னவர் யாருன்னு கேட்டால் திருவிக்கா. சதுரகராதி எனும் நூலை இயற்றியவர் யார்? சதுரகராதி இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் வீர மாமுனிவர். அடுத்து இளங்கோவடிகள் பற்றிய கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர், சரி. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், சரி. அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்கு உரியவர், சரி. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர், சரி. ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறதான் இங்கே வந்து சரியான விடையாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கூற்று 1, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று 2, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. இதில் இரண்டு கூற்றுமே சரி அப்படிங்கிறதான் சரியான விடை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் இந்த திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்ன? இது யாரை பற்றினது அப்படின்னா இந்த வாணிகர்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க, வாணிகர்களோட நேர்மையை பற்றி சொல்லியிருப்பாங்க.
பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த கூற்று யாரோடது? பெண் எனில் பேதை என்ற எண்ணம் யார் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். குடும்ப விளக்கில் இந்த பாடல் வந்து படிச்சிருப்பார். ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று கிடையாது. ஏறெழுபதை பாடியவர் கம்பர், கரெக்டு. ஸோ இரண்டாவது கூற்று மட்டும்தான் சரி, முதல் கூற்று தவறு. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்ன? மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் யார் அப்படின்னு கேட்டால் மூதுரை, ஔவையார் பாடின பாடல். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி யார் அப்படின்னு கேட்டால் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து பொறுத்துக. மதியாதார் முற்றம், மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி வரும். ஸோ ரெண்டாவது. உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். ஸோ நாலாவது. 2 4 ஆப்ஷனில் இந்த இருக்குது. ஆப்ஷன் பி, குடிபிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடானு கோடு கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். சரியா? ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பொறுத்துக. ஸோ மரபு வந்து கொடுத்துருக்காங்க. சோறு நம்ம என்ன பண்ணுவோம்? சோறு அப்படிங்கிறது சோறு உண்டான். சரியா? சோறு உண்டான் ரெண்டாவது. பால், பால் அப்படிங்கிறது பருகினான் மூணாவது. பழம், பழம் அப்படிங்கிறது தின்றான் நான்காவது. நீர், நீர் அப்படிங்கிறது குடித்தான் ஒன்றாவது. ஸோ 2 3 4 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து பாடியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் பாரதியார். அடுத்து தமிழ் எண்கள் கேட்டிருக்காங்க. தமிழ் எண்கள் பொறுத்த வரைக்கும் கா, உ இந்த மாதிரி வந்து வரும். இதில் 876க்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் நாலாவது ஆப்ஷன் வந்து வரும். சரியா? 876க்கு அதாவது ஒன்றும் இல்லை, கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். சரியா? ஸோ கா அப்படிங்கிறது 1 2 3, இது 4 5 6 7 8 9 வரைக்கும் இருக்கும்பா. இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பேஸ் பண்ணி போடணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், 8 அப்படின்னா இங்கே 8 ஆ வந்து வருது ஃபஸ்ட்டு. அப்போ ஆ. 7, 7க்கு முன்னால் ஏ இருக்குது, ஏ இருக்குது. சரியா? அடுத்து 6க்கு முன்னால் சா இருக்குது, சா இருக்குது. ஸோ இந்த வருதா நாலாவது. ஸோ இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். நான் டேரெக்டாக உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். சரியா? அந்த எண்களை வந்து சொல்லிட்டேன். கடலை உருண்டையை நுணுக்கி சலித்து ருசித்தி சாப்பிடு என்று அம்மா கூறினாள். நம்ம இதை ஒரு 2-3 டைம் வந்து சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து ஏறிடும். அதுக்கப்புறம் அந்த மொதல் வரியை மட்டும் நீங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? கரெக்டாக நம்ம வந்து என்ன எண்கள் கேட்டாலும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணலாம். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா 4 3 2 1 அப்படிங்கிறது தான் ஆன்சர்.
அடுத்து சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆக்சுவலாக இந்த சந்திப்பிழையற்ற தொடர்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று. ஆனால் தப்பு பண்ணுற கேள்வி என்ன அப்படின்னா அந்த சந்திப்பிழையற்ற தொடர் சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இதில் தான் நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மைனர் மிஸ்டேக் வந்து விட்டுருவீங்க. ஸோ இதில் வந்து எது கரெக்டான விடை அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறதான் சரியான விடை. இதில் தான் சந்திப்பிழை இல்லை. மற்ற எல்லாத்துலேயுமே வந்து ஏதாவது ஒரு ஒன்று இப்பு போட்டிருக்க மாட்டான், இல்லைன்னா இச்சு போட்டிருக்க மாட்டான், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கொண்டு வந்துருப்பாங்க. சரியா? ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? ஆக்சுவலாக செய்வினை அப்படின்னா நான் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது வேற்றுமை உருபான ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அது செய்வினை, நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செயப்பாட்டு வினைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆள் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும். சரியா? ஆள் அப்படி இல்லை அப்படின்னா படுகிறது, எனப்படுகிறது, சரியா, பாடப்பட்டது, இந்த மாதிரி வந்து வரும். அதுதான் செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கு ஏற்ற கூற்று கரெக்டான செயப்பாட்டு வினை எது அப்படின்னு கேட்டால் ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது அப்படிங்கிறதான். சரியா? கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? கழுகுமலை வெட்டுவான் கோயில். கழுகுமலை அப்படிங்கிறது கோயில்பட்டி சைடில் உள்ள பகுதி. ஸோ கோயில்பட்டி உள்ள சைடில் உள்ள பகுதியை ஆட்சி பண்ணவங்க யார் அப்படின்னு கேட்டால் பாண்டியர்கள். ஸோ பாண்டியர்கள் தான் இதுக்கு சரியான விடை. அடுத்த பெயர் சொல் மல்லிகை. மல்லிகை அப்படிங்கிறது என்ன? மல்லிகை அப்படிங்கிறது பொருள் பெயர். பள்ளி, பள்ளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடப்பெயர். கிளை, கிளை அப்படிங்கிறது சினைப்பெயர். இனிமை அப்படிங்கிறது பண்பு பெயர். ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருத்தமற்ற பெயர் சொற்களை எழுதுக. காலப்பெயர் செம்மை. செம்மை அப்படிங்கிறது காலப்பெயரா? கிடையாது. செம்மை அப்படிங்கிறது பண்பு பெயர். ஸோ இது வந்து தப்பு. சரியா? அதாவது ஆன்சராக வந்து வரும். பொருத்தமற்ற பெயர் சொற்களுக்கு இது ஆன்சராக வரும். ஸோ ஏ அப்படிங்கிறது வருது. அடுத்து சினைப்பெயர் கண். கண் அப்படிங்கிறது உறுப்பு தானே, சினைப்பெயர் தானே, ஸோ சரி. அடுத்து வந்து பாருங்கள் பண்பு பெயர் ஆண்டு. ஆண்டு அப்படிங்கிறது காலப்பெயர், பண்பு பெயர் கிடையாது. ஸோ சி அப்படிங்கிறது வரும். அடுத்து தொழிற்பெயர் ஆடுதல். ஆடுதல் தல் அப்படிங்கிறது முடியுது. ஸோ தொழிற்பெயர் வரும். ஸோ இங்கே வந்து ஏவும் சியும் தான் கரெக்டான விடை. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை என்ன? புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை என்ன அப்படின்னு கேட்டால் மெய்கீர்த்தி. முடியரசன் இயற்றாத நூல் என்ன? முடியரசன். முடியரசன் இயற்றாத நூல் ஆக்சுவலாக பூங்கொடி எழுதியிருப்பார், வீரகாவியம் எழுதியிருப்பார், காவியப்பாவை எழுதியிருப்பார். நீலமேகம் அப்படிங்கிறது இவர் வந்து எழுதலை. ஸோ இதுதான் சரியான விடை. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யார்? கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் யார் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். ஸோ ஒரே பாடத்தில் ரெண்டு கேள்வி வந்து கேட்டு வச்சுருக்காங்க. மோனை தொடை எத்தனை வகைப்படும்? மோனை தொடை அப்படிங்கிறது 8 வகைப்படும். ஆக்சுவலாக மோனை அப்படிங்கிறத நம்ம 7 தான் வந்து பார்த்துருப்போம்.
8 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சரியான விடை. சரியா? அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டால் பொறுத்துக. ஸோ சிறுகதைகள் வந்து கொடுத்துருக்காங்க, நூல்கள். சரியா? தத்துவ தரிசனம். ஆக்சுவலாக தத்துவ தரிசனம் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் வள்ளிக்கண்ணன் எழுதினார். பிடி சாம்பல், பிடி சாம்பல் எழுதுனது அண்ணா. தாலாட்டு, தாலாட்டு எழுதுனது ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரன், மிட்டாய்க்காரன் எழுது கி. வா. ஜெகநாதன். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது தான் இதற்கு வந்து சரியான விடை. அடுத்து சரியான இணைகளை தேர்ந்தெடுக்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. இது கரெக்டா அப்படின்னு கேட்டால் பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி தான். ஸோ முதல் கூற்று சரி. உவமை கவிஞர் பெருஞ்சித்தனா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக உவமை கவிஞர் சுரதா வருவார். ஸோ ரெண்டாவது கூற்று தவறு. காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் யாருன்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான். ஸோ சரி. புரட்சி கவிஞர் தாரா பாரதி. ஆக்சுவலாக புரட்சி கவிஞர் அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்ம பாவேந்தரை சொல்லுவாங்க. ஸோ வராது. ஸோ இங்கே வந்து 1 மற்றும் 3 சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை கண்டறிக. என்ன அப்படின்னு கேட்டால் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க, அந்த வார்த்தையில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. என்ன வரும் அப்படின்னு கேட்டால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகச் சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இந்த பாடல் அடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுக. மோனை வந்து கேட்குறாங்க. மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல வருவது மோனை அப்படின்னு சொல்லலாம். இங்கே நம்மளுக்கு அடி, முதல் அடியும் பார்ப்போம், ரெண்டாவது அடியும் பார்ப்போம். முதல் அடியில் புனிதமுற்று, ரெண்டாவது அடியில் புத்தகச்சாலை. ஸோ பூ பூ ரெண்டுமே வந்து சேமாக வருது. ஸோ புனிதமுற்று புத்தகச்சாலை அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். ஸோ எழுதாமல் இராள் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் அப்படிங்கிறது. கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. கட்டளை தொடர் அல்லாத ஒன்று. அண்ணனோடு போ, இது வந்து ஆர்டர் போடுறது தான். கூடு கட்டு ஆர்டர் போடுறது. தமிழ் படி ஆர்டர் போடுறது. அரசு ஆணை பிறப்பித்தது. ஆக்சுவலாக அரசு ஆணை பிறப்பித்தது அப்படிங்கிறது இது வந்து ஒரு நியூஸ், ஒரு செய்தி. ஸோ இதுதான் சரியான விடை. இதுதான் கட்டளை தொடர் அல்லாத ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. ஸோ 5 மாடுகள் மேய்ந்தன அப்படிங்கிறதுக்கு என்ன வினா வரும் அப்படின்னா எத்தனை மாடுகள் மேய்ந்தன அப்படிங்கிறதான். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே என்ன அப்படின்னா இங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படிங்கிறதான் கரெக்டு. சரியா? அடுத்து சரியான தொடரை கண்டறிக. சரியான தொடர் எது அப்படின்னு கேட்டால் தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும் அப்படிங்கிறதான் சரியான விடை. அந்த வார்த்தையை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து சரியான தொடரை கண்டறிக. இதில் என்ன அப்படின்னு கேட்டால் தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் நம்ம படிக்கணும்னு அவசியமே கிடையாது. இது நார்மலாக தமிழ் ஓரளவுக்கு தெரிஞ்சாலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து ஆன்சர் வந்து பண்ணலாம்.
அடுத்து சரியான அகரவரிசை படுத்தி எழுதுக. அகரவரிசையை வந்து ஈஸியாக வந்து நினைக்காதீங்கப்பா. அகரவரிசையில் கண்டிப்பாக மைனர் மிஸ்டேக் விடுவீங்க. கரெக்டாக 4 இதையும் ஒழுங்காக பார்க்க மாட்டீங்க. ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு அடிச்சிருவீங்க. சரியா? வேமா மரகதம், மரகதம் தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு வேமா போட்டுங்க. ஒன்று ஆப்ஷன் ஏவை பார்ப்பீங்க, இல்லைனா ஆப்ஷன் டியை பார்ப்பீங்க. ஆனால் இடையில இந்த கோமேதகம் அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டீங்க. சரியா? ஏன்னா மான வரிசை தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா கோமேதகம் தான் வரும். கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கோல்ட் பிஸ்கட். கோல்ட் பிஸ்கட் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தங்கக்கட்டி. அடுத்து பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. அகர வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அகர வரிசையில் இங்கே ஃபஸ்ட்டு கி, அடுத்து ஆ, தே, ஆ. கண்டிப்பாக வந்து உயிர்மை எழுத்து ஃபஸ்ட்டு வராது, உயிரெழுத்து தான் ஃபஸ்ட்டு வரும். சரியா? அப்போ ஆப்ஷன் பியாக இருக்கணும், இல்லைனா ஆப்ஷன் சி டியாக இருக்கணும். சரியா? சரி பார்க்கலாம். ஆசிரியருக்கு அப்புறம் ஓனான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆசிரியருக்கு அப்புறம் கிளீன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஆவுக்கு அப்புறம் ஓ உயிரெழுத்து தான் வரணும், உயிர்மை எழுத்து வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் வெண்பா என்னென்ன ஓசைன்னு கொடுத்துருக்காங்க. இது நியூ புக்லேயே இருக்குது. வெண்பா அப்படிங்கிறது என்ன ஓசை அப்படின்னு கேட்டால் செப்பலோசை. வெண்பா செப்பலோசை. ஆசிரியப்பா, ஆசிரியப்பா அப்படிங்கிறது அகவலோசை. களிப்பா, களிப்பா அப்படிங்கிறது துள்ளலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை. சரியா? 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. வௌவல். வௌவல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? வௌவல் அப்படின்னா உயிரெழுத்து. அடுத்து கான்சோனன்ட். கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. ஹோமோகிராப். ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. மோனோலிங்குவல். மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி. ஸோ 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வளம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம், நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன? கேள்வி நல்லா வந்து பாருங்க. சரியா? நிறையா பேர் மிஸ்டேக் விட்டாங்க போன டைமு. எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இங்கே எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ சிறிய உலகம் அப்படிங்கிறதா இதுக்கு சரியான விடை. அடுத்து எடுப்பு எதிர்ச்சொல் தருக. எடுப்பு, எடுப்பு அப்படின்னா முடித்தல். அடுத்து தேடு வினைமுற்றுச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தேடு வினைமுற்றுச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் தேடினார். தேடிய அப்படிங்கிறது வராது, தேடி அப்படிங்கிறது வராது, தேடுதல் அப்படிங்கிறது வராது. தேடிய அப்படிங்கிறது பெயரச்சத்துக்கு வரலாம், தேடி அப்படிங்கிறது வினையச்சத்துக்கு சொல்லலாம், தேடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயருக்கு சொல்லலாம். அடுத்து தண்டளிற்பதம் பிரித்தெழுதுக. தண்டளிற்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம் அப்படிங்கிறது. அடுத்து இந்த கேள்வி நிறையா பேர் மிஸ்டேக் விட்ட கேள்வி. களம்பகம் பிரித்தெழுதுக. நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா போன குரூப் 4ல் என்னடா இதுக்கு வந்து வரும், இதுக்கு வந்து கரெக்டாக வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரியா? களம், களம் கூட்டல் பகம் அப்படிங்கிறதான் இங்கே வந்து சரியான விடை. சரியா? நிறையா பேர் களம் கூட்டல் அகம் வருமா, இல்லைன்னா களம்பு கூட்டல் அகம் வருமா அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. களம் கூட்டல் பகம்.
அடுத்து பீலி சூட்டிய பிறகு நிலை நடுகள் என பிறங்கு பிறகுல பிறங்கு நிலை நடுகள் என்று குறிப்பிடும் நூல் என்ன? எது அப்படின்னு கேட்டால் அகநானூறு. பாருங்கள், ஒவ்வொரு டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நடுகள் பற்றி ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்டுறாங்கப்பா. சரியா? அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் என்ன? போன டைம் இதுவும் சர்ச்சைக்குரிய கேள்வியாக வந்து இருந்துச்சு. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள் தான். நிறையா பேர் நெடுந்தொகையை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. பட் ஆன்சர் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா திருக்குறள் கொடுத்துருக்காங்க. பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? பெருமாள் திருமொழி பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் குலசேகர ஆழ்வார். தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் திருஞான சம்பந்தர். ஆண் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும், ஆண் பிள்ளை இல்லை ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? மொத்தம் பருவங்கள் 10 வந்து இருக்குப்பா. அதில் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் 7 பருவங்கள் வந்து பொதுவானது. மிச்சமுள்ள 3 பருவங்கள் தான் சேஞ்ச் ஆகும். அடுத்து சரியான பதிலை தேர்வு செய்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள். சரியா அப்படின்னு கேட்டால் சரி. ஏன் அப்படின்னா சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டே வந்து இருக்குது. சரியா? சினிமா பாட்டே இருக்குது சங்கமம் படத்தில், அது ஆண்டாளை தான் குறிக்கும். சரியா? அடுத்து விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். ஆக்சுவலாக விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? கரெக்ட் தான், விட்டுணு சித்தன் அப்படிங்கிறது கரெக்ட் தான். சரியா? அடுத்து திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30. சரி. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. சரி. இங்கே அனைத்தும் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? நிறைமொழி மாந்தர் ஆக்சுவலாக இது வந்து சித்தர்கள் பாடத்தில் வந்து இருக்கும். சரியா? சித்தர்கள். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது என்ன? வாயில் இலக்கியம் எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் தூதை வந்து சொல்லுவாங்க வாயில் இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. உழவர் உளத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை என்ன? உழவர் உளத்தியர் என்ன அப்படின்னு கேட்டால் இது ஏற்கனவே கேட்டது தான், பள்ளு அப்படிங்கிறது. அடுத்து அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் என்ன? அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் என்னன்னு கேட்டால் நான் கண்ட பாரதம் அப்படிங்கிறது. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்பட்டவர் இந்த அம்புஜத்தம்மாள். சரியா? பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? பெரிய புராணம் எந்த நாட்டோட நீர்வளத்தை சிறப்பிக்கிறது அப்படின்னா சோழ நாடு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை என்ன? குமரி அப்படிங்கிறது எதை சொல்லுது அப்படின்னு கேட்டால் சோற்று கற்றாழையை சொல்லுது. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல். 3 to 6 எந்த அடி எதுக்கு வரும்? எதுக்கு வரும் அப்படின்னா ஐங்குறு நூறுக்கு வந்து வரும். சரியா? ஐங்குறு நூறு தான் 3 to 6 அப்படிங்கிறது.
அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. துவரை, துவரை தாமரை மலர், மறை பவளம், விசும்பு வானம், மதியம் நிலவு. இதில் எது எது சரியான இணைன்னு கேட்குறாங்க. விசும்புன்னா வானம் அப்படிங்கிறது சரி, இந்த ரெண்டுமே தவறுப்பா. சரியா? அடுத்து மதியம் அப்படிங்கிறது நிலவு அப்படிங்கிறது குறிக்கும். சரியா? ஸோ சி டி ரெண்டுமே வந்து சரி. அடுத்து பொறுத்துக, இது ரிப்பீட்டட் கொஸ்டின். சிறுபஞ்சம் மூலம், சிறுபஞ்சம் மூலம் என்ன இலக்கியம்? சிறுபஞ்சம் மூலம் பொறுத்த வரைக்கும் அற இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அற நூல்களில் 18 கீழ்கணக்கு நூல்களில் அற நூல்களில் இந்த சிறுபஞ்சம் மூலம் வரும். ஸோ மூணாவது. அடுத்து குடும்ப விளக்கு, குடும்ப விளக்கு அப்படிங்கிறது தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி காப்பியத்தில் வந்து வரும். ஸோ இது வந்து காப்பிய இலக்கியம். குறுந்தொகை இது வந்து சங்க இலக்கியம். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? Repeated question. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போது? திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டால் 1812. திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? கம்பராமாயணத்தும் திருக்குறளையும். அப்போ அவங்க தான் வருவாங்க, கம்பர் திருவள்ளுவர் அப்படிங்கிறது. 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாரோட பெயரில் அப்படின்னு கேட்டால் மூலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரில். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு என்ன? வேலுநாச்சியார் எப்போ பிறந்தாங்க அப்படின்னா 1730 வேலுநாச்சியார் பிறந்திருப்பாங்க. இதோ ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, எப்போ சிவகங்கையை வேலுநாச்சியார் மீட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1780 சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யார்? 10 பாட்டு 8 தொகை யார் அப்படின்னு கேட்டால் உ.வே.சா. அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. ஸோ என்ன அப்படின்னு கேட்டால் உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இது நியூ புக்கில் தான் வந்து இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குருகூர் எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. குருகூர் எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டால் ஆழ்வார் திருநகரி. டாக்டர் ராப்பி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது? டாக்டர் ராப்பி சேதுப்பிள்ளை எழுதுனது எது அப்படின்னு கேட்டால் ஊரும் பேரும்.
தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் என பெயரிட்டு அழைத்தவர் யார்? இயற்றமிழ் மாணவர் பெயரிட்டு அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞர், ஓல்டு புக் கண்டென்ட். நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார்? நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார் அப்படின்னா நர்த்தகி நடராஜ், நியூ புக்கு. கவிஞர் மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? கவிஞர் மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆக்சுவலாக இங்கே ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும், ஆன்சர் வந்து போட்டுடலாம். என்ன அப்படின்னா இங்கே தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற பட்டம் யுனெஸ்கோ கொடுத்தாங்க. ஸோ யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிறத சரியான விடை. சரியா? இந்த தான் மூணாவது தான் சரியான விடை, மற்ற மூணுமே வந்து வராது. பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலமாக அண்ணா விளக்கினார்? எந்த இதழ் மூலமாக அப்படின்னா காஞ்சி இதழ் மூலமாக. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? ஆதிச்சநல்லூர் எந்த பிளேஸை சேர்ந்தது? எந்த அப்படின்னா தூத்துக்குடி. ஸோ 100 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த 100 கேள்விகளுமே லாஸ்ட் 2022 குரூப் 4ல் கேட்ட கேள்விகள் தான். ரொம்ப எளிமையாக தான் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு குரூப் 4 எக்ஸாமில் வந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.